Hi friends, welcome to Veni's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோகனட் லைம் ரைஸ் புட்டிங் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் மூணு வகையான சுவை இருக்குங்க. இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு பேன் லைட்டாக சூடானதும் ஒரு கப் அளவுக்கு நான் வடித்த சாதம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் கட்டியாக ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். அந்த சாதம் கூட ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு கா கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்புறமா இது கூட கொஞ்சம் பாதாம், பிஸ்தா, முந்திரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கடைசியாக டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு பவுலில் நான் செட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா செட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, கொஞ்சம் ஆறி வரட்டும். ரைஸ் நல்லா செட் ஆகிட்டு இப்போ நம்ம அதை வெளியே எடுத்துடலாம். ரைஸ் நல்லாவே செட் ஆகிட்டுங்க. பாருங்கள், கோகோனட் ரைஸ் புட்டிங் ரெடி ஆகிட்டு. அதுக்கு மேலே நான் கொஞ்சம் பாதாம், பிஸ்தா, முந்திரியை பொடிச்சு வச்சதை கொஞ்சம் மேலே சேர்த்துக்கிறேன். இது அழகுக்காக தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். அவ்வளோதாங்க, coconut lime rice pudding ready ஆகிட்டு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு மூணு வகையான டேஸ்ட் இருக்குங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்களாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.